பாஜகவினுடைய மாநில தலைவர் பொறுப்பில் இருந்து annamalai அவர்கள் விலகினதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதிய தலைவராக பதவியேற்றுக்கிட்டார். அந்த நேரத்தில் Amit Shah அவர்கள் தேசிய தலைமையில் annamalai அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அவர் வாக்குறுதி கொடுத்த மாதிரியே சமீபத்தில் ஒரு பட்டியல் தயார் பண்ணி சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அதில் annamalai அவர்களுக்கு தேசிய தலைமையில் ஒரு பொறுப்பும் கொடுத்திருக்காரு. அதற்கு modi அவர்களும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் annamalai அவர்கள் என்ட்ரி கொடுத்த பொழுதும் சரி, அவர் பேசிய பொழுதும் சரி, Amit Shah அவர்கள் பேசும்பொழுது annamalai பெயரை உச்சரிக்கும் பொழுதும் சரி, அங்கே கூடியிருந்த நிர்வாகிகள் மத்தியில் அவருக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்துட்டு Amit Shah அவர்களே தன்னுடைய உரையை ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டு புன்னகையோட ரசிச்சுட்டு அதன் பிறகுதான் பேச்சையே ஆரம்பித்தார். இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் டெல்லிக்கு போன Amit Shah அவர்கள் தொலைபேசி மூலமாக modi யை தொடர்பு கொண்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தை பற்றியும் தெளிவாக பேசியிருக்காரு. அதில் ஒன்று தான் தமிழ்நாட்டில் annamalai க்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு. இதை பற்றியும் அந்த மீட்டிங்கில் அவங்க பேசியிருக்காங்க. ஏற்கனவே உளவுத்துறை மூலமாக தமிழ்நாட்டில் annamalai க்கு இருக்கக்கூடிய வரவேற்பை பற்றி Amit Shah வுக்கு தெரியும். இருந்தாலும் நேரடியாகவே அவர் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பட்டியலில் உறுதியாக annamalai க்கு ஒரு பொறுப்பு, தேசிய பொறுப்பு கொடுக்கப்பட்டு பட்டியல் தயார் பண்ணி உடனடியாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. பாஜகவினுடைய தேசிய தலைவர் J. P. Nadda அவர்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே வந்தது. இந்த சூழ்நிலையில தான் புதிய தலைவர் ஆகஸ்ட் மாதம் பதவியேற்பார் அப்படிங்கிற பேச்சு டெல்லி வட்டாரத்தில் அடிபடுது. புதிய தேசிய தலைவர் யார் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்குண்டான பெயர் மட்டும்தான் அறிவிக்கப்படலை. அதை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய தேசிய உயர் பதவிகள் எல்லாத்துக்குமே யார் பதவி ஏற்க போறாங்க அப்படிங்கிற பட்டியல் ஏற்கனவே தயாராகிடுச்சு. annamalai அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவியோ அல்லது தேசிய இளைஞர் அணி தலைவர் பதவியோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேச்சு அடிபட்டது. ஆனால் சமீபத்தில் Amit Shah அவர்கள் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டில் annamalai அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி உறுதி அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அந்த பதவி மட்டுமல்ல, அதாவது தேசிய பொதுச் செயலாளர் பதவி மட்டுமல்ல, தென் மாநில தேர்தல் பொறுப்பாளராகவும் annamalai அவர்களுக்கு பதவி கொடுக்க போவதாக செய்திகள் வெளியாயிருக்கு.